ரெஸ்ட் ரூம் வேற ஒரே அர்ஜென்ட்டா இருக்கு. என்ன பண்றது? போய் அடக்கிறமோ இல்லையோ போயிடும். இது வண்டி நீட்டிட்டு ஒன்று கூட்டிட்டு இருக்கிறான். வண்டி எடுத்துட்டு போயிடலாமா? இங்கேயே எடுத்தோம்னா சத்தம் கேட்டுரு, அதனால அந்த பக்கம் போய் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். எதை அடக்கிறோமோ இல்லையோ, யூரின் மட்டும் அடக்க முடியாது. அட வண்டி காணோம், திருடன் கிருடன் எது களவாணி பையன் எடுத்துட்டு போயிட்டானா? இந்த பக்கம் எடுத்துட்டு போயிருப்பா, சீக்கிரம் போனா புடிச்சிடலாம். எவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த வண்டி எப்படி விற்கிறது, என்ன பண்றது? இந்த வண்டி வேற விற்கணுமே, அவன் வேற அப்புறம் வந்தானா கண்டுபிடிச்சிருவான். அதுக்குள்ள வித்துட்டு அழகா எஸ் ஆயிரணும். பார்க்கலாம் எவனாச்சும் வருவானா. ரவி அண்ணா ஏதோ ஒரு பக்கம் பார்த்தீங்களா ரவி அண்ணா? வண்டி டெய்லி வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அதான் ஏதோ சீக்கிரம் எனக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு ஏதோ ஒரு எக்ஸல் இருந்தால் கூட போதுங்க. ஆ சரிங்க, சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க ரவிண்ணா. அண்ணா இங்கே வாங்கண்ணே. எதுக்கு நம்மளை கூப்பிட்றாங்க? நீங்கள் ஃபோனில் பேசிட்டு இருந்தீங்க வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி. இந்த வண்டி எடுத்துக்கோங்கண்ணே, எனக்கு அர்ஜென்ட்டாக லோன் கட்டோண்ணே, வீட்டில் வந்து நின்றுட்டு ஒரே டார்ச்சலுங்க. நீங்கள் எடுத்துக்கோங்க, வேணாம். உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குதோ கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. அண்ணா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்கண்ணா. என்கிட்ட இப்போ அர்ஜென்ட்டு பணம் அவ்வளோ இல்லைங்கண்ணா, ஒரு 5000 ரூபா தான் இருக்குதுங்கண்ணா. வண்டியெல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க. சரி நான் எடுத்துக்கிறேங்கண்ணா, 5000 ரூபா தான் இருக்குது, பரவாயில்லைங்களா? இந்தாங்கண்ணா. சரிண்ணா, எண்ணி பார்க்க வேண்டாம், சரியா இருக்குங்கண்ணா. நான் போயிட்டு வரேங்கண்ணா. இத்தனை நாள் வண்டி தொலாவுன்னு எங்கேயுமே கிடைக்கல. கடவுள் நம்மளுக்குன்னு இந்த வண்டி கொடுத்துருப்பாராட்டிருக்குது. எப்படியும் ஏதோ ஒரு வழியில் 5000 ரூபாய்க்கு பரவாயில்ல, சூப்பர் வண்டி. எடுத்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோ. எவ்வளோ தூரம் ஓடி வந்திருக்கு. இது நம்ம வண்டி தான் வாட்டிருக்குது. களவாணி பையன், இந்த களவாணி பையன் எடுத்துட்டு போனான்னு தெரியல. சாவி விட்டுட்டே போயிட்டா நல்ல வழியா நம்ம எடுத்துட்டு போயிடலாம். வண்டி என்னோட வண்டிங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றக்குள்ள யாரும் எடுத்துட்டு மாட்டாங்க. எந்த களவாணி பையன் சொல்லுங்க. உங்க மேல இப்போ நான் இது பண்ணிருப்பேன். வண்டி வித்தான்னு சொல்றீங்களா? வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பீங்கல்ல, கையில் டாக்குமெண்ட், உங்க டாக்குமெண்ட் காட்டுங்க. பயங்கர கடுப்புல இருக்குறங்க. பாருங்க வண்டி இவங்க யாரும் ஏமாத்தி வந்தாங்க, அவங்க வண்டின்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுதான் நம்ம புக்கை பார்க்காம வாங்கி ஆத்திர அவசரப்பட்டு என்ன பிரயோஜனம்? பணமும் போச்சு, கடைசி வரைக்கும் வண்டி வாங்க முடியாது. மம்டி எடுத்து பாடு.